கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த பிப்ரவரி மாதத்தை காண செய்த தேவனுக்கு மகிமையும் எல்லா துதியும் உண்டாவதாக என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களை அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாய் இந்த மாதத்தில் ஆண்டவரே ஜனங்களோடு நீர் பேச வேண்டும், எங்களோடு நீர் பேச வேண்டும், எங்களோடு நீர் பேசும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு, வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாம் பல முயற்சிகளை எடுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வராதா, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை உண்டாகாதா அப்படி சொல்லி பல காரியங்களில் எப்படியாகிலும் பிரகாசிக்க நாம் பல முயற்சி எடுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, வேதத்தில் எடுத்து பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் துக்கத்தின் நாட்கள் முடிந்து போம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள். சில பேர் சொல்லலாம், ஏன் நமக்கு இப்படி தொடர்ந்து இப்படி பிரச்சனை இருக்கிறது, ஏன் நம்முடைய குடும்பத்தில் மாற்றம் வர்றதில்லை, ஏன் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றம் வரல, நமக்கு ஏன் இப்படி நடந்தது, ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கை, ஏன் இப்படிப்பட்டதுன்னு சொல்லி பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, யவீர் என்கிற ஒரு மனிதனை குறித்து வேதத்தில் படிச்சோன்னு சொன்னா, யவீரு ஒரு ஜெப ஆலய தலைவன். அவருடைய மகள் மரண அவஸ்தையில் இருக்கிறதுனால தீர்வு ஒண்ணுதான், ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான் சொல்லிட்டு இயேசுடைய பாதத்துல வந்து விழுறார். பாதத்துல வந்து விழுந்து அவருடைய மகள் ஆரோக்கியமாக வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் வேண்டிக் கொண்டார். வரும்பொழுது அந்த யவீருடைய மகள் மரித்து போனாள் என்ற செய்தி வருது. ஆனா ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அந்த இடத்துல வந்து பார்த்தா யவீர் கூட அழல, ஆனா யவீருடைய உறவினர்கள் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நாம அழுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். நம்மளை ஏதாகிலும் நமக்கு அற்புதம். அங்க சொல்றார் ஆண்டவர், இவளை மரிக்கவில்லை, இவ நித்திரையா இருக்கிறான்னு சொன்னா அவங்க சிரித்தாங்க அப்படின்னு பைபிள் சொல்லுது. நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நம்மை குறித்து எதுவும் தெரியாது. ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உங்களை பற்றி தெரியாது. உங்க கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். வேதத்துல படிக்கிறோம், பைபிள்ல லூக்காவுடைய புஸ்தகம் 7வது அதிகாரத்துல 37, 38 வசனத்தை படிக்கும் பொழுது, ஒரு ஸ்திரீயானவள், ஒரு ஸ்திரீ மிகுந்த வேதனையினால ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து அவ வேதனையை சொல்ல முடியாம அவ அழறா. அவருடைய கண்களில் தண்ணீர் தார தாரையாய் வருகிறது. வேதத்துல படிக்கிறோம், நலதம் என்கிற தைலத்தை அவருடைய சிரசின் மேல் ஊற்றி கண்ணீரினால் அவர் பாதத்தை நனைத்தாளாம்.
அந்த அளவுக்கு அவளுடைய மனதில் ஒரு வேதனை இருந்தது. அந்த வேதனைக்கு ஆண்டவர் அன்றைக்கு அவளுக்கு பதில் கொடுத்தார். அவளுடைய துக்க நாட்கள் முடிந்து போனது. வேதத்தில் நிறைய மனுஷர்களை பார்க்கலாம். தாவீது என்கிற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. நீங்க சங்கீதங்களுடைய புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். சங்கீதம் 39வது சங்கீதத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். அந்த இடத்துல 1-2 வசனத்தை படிக்கிறோம் பாருங்க. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். நான் மௌனமாகி ஊமையாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. இந்த இடத்துல தாவீது சொல்றார், நான் எதையுமே பேசல, ஆனாலும் எனக்கு துக்கம் அதிகமாகுது. ஏன்னு சொன்னா நம்முடைய வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வருமா, இதை வச்சு ஏதாவது பண்ணலாமா? கடந்த நாட்கள் நிறைய சோதனைகளை நாம தாண்டி வந்திருக்கலாம். இன்னும் கூட சங்கீதம் 41ல தாவீதோடு இருந்த சிநேகிதர்களை குறித்து வேதம் சொல்லுது. 5ஆம் வசனம் பாருங்க, 5வது வசனம், சங்கீதம் 41ல 5. அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா தாவீது எப்ப அவன் சாவான், எப்ப அவனுடைய பேர் கெட்டு போகும். இன்னைக்கு நம்மை சுற்றி அது போல நம்முடைய வீழ்ச்சியை இன்னும் கூட அவர் எழுதுறாரு பாருங்க. ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையோடு பேசுகிறான், அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவில போய் அதை தூற்றுகிறான். நண்பர்கள், தாவீதோடைய வாழ்க்கையில இருந்த நண்பர்களை குறித்து இங்க வேதம் சொல்லுது, அவன் எப்ப சாவான், அவனுடைய பேர் எப்ப கெட்டு போகும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம சுற்றி அது போல ஒரு சில ஜனங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் 7ஆம் வசனம் சொல்லுது, என் பகஞ்சல் எல்லாரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாய் இருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து தீராத வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். இங்க தாவீது சொல்றார், அவருடைய வாழ்க்கையில அவருக்கு இருந்த நண்பர்கள், உறவினர்கள் அவங்க எல்லாம் எப்போ இவன் சாவான், எப்போ இவனுடைய பேர் கெட்டு போகும், எப்போ இவனை தூஷிக்கலாம். முன்னாடி நல்லா பேசுறாங்க, பின்னாடி போய் அவனை தூஷிக்கிறாங்க. இது போல கடந்த நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். பல அவமானங்களை சந்திச்சிருக்கலாம், பல வேதனைகளை சந்தித்திருக்கலாம். நமக்கு விரோதமா நிறைய பேர் நிறைய பேசியிருக்கலாம். அவங்களுக்கு முன்பாக தைரியமா சொல்லுங்க, இந்த நாளில் உங்க துக்க நாட்கள் முடிந்து போனது. இந்த துக்க நாட்களை முடிந்து போக தேவன் உதவி செய்தார். வேதத்துல படிக்கிறோம். யோபுடைய புஸ்தகத்தை கூட படிச்சு பார்த்தோம்னா, யோபு 13வது அதிகாரம் 15ஆம் வசனத்துல யோபு சொல்றார், அவருடைய வார்த்தை இப்படியா இருக்கிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஏன்னு சொன்னா யோபு இருந்த சூழ்நிலைக்கு அந்த மரணம் ஒரு பெரிய நல்ல தீர்வு. இருக்கிற வேதனையில, இருக்கிற கஷ்டத்துல, இந்த நோயில இப்படி ஓடு வச்சு அதை சொரிஞ்சிட்டு கிடக்கிறத காட்டிலும் இறந்து போகிறது நல்லது என்று சொல்லக்கூடிய நிலையில யோபுடைய வாழ்க்கையில வியாதி இருந்தது.
ஆனா சொல்றாரு யோபு, அந்த கஷ்டத்துல கூட அவர் சொல்றாரு, தேவன் ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஏன் அப்படி சொல்றாருன்னா, அடுத்த வசனத்தில் அவர் எழுதுறார், அவரே என் ரட்சிப்பு. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள், கவலைகள், பாடுகள், வேதனைகள் வந்தா இந்த நாள்ல, இந்த நாள் முதற்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது. இங்க யோபுக்கு பாருங்க, அவனுடைய துக்க நாட்களை கர்த்தர் முடிய பண்ணினார். யோபுடைய மனைவி சொல்றா, நீ தூஷித்து ஜீவனை விடுங்கிறா. அவளுக்கு யார் மேல கோபம் அப்படின்னு பார்த்தா ஆண்டவர் மேலதான் அவளுக்கு கோபம். ஏன்னா பல நாட்கள் இவனுடைய உத்தமத்தை பார்க்கிறாவ. இந்த யோபுங்கிற மனுஷன் எவ்வளவு உத்தமா இருந்தான், இப்படி உத்தமமா இருந்து என்ன நடந்தது? சில நேரங்களில் நாம் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும் பொழுது நம்மை சுற்றி வருகிற பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நம்ம கூட பழகுகிறவங்களே நம்மளை போய் தூஷிக்கும் பொழுது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துல பெரிய வேதனை வரும். ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை இந்த மாசத்துல கொடுக்கிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். வேதத்தில் இன்னும் கூட படிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவோட இருந்த சீஷர்கள் லூக்கா 8:24 சொல்றாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம். இந்த வியாகுலம் வரும் பொழுது அவங்களுடைய வார்த்தை எப்படி இருக்கு, நாங்கள் மடிந்து போறோம். ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய வார்த்தை கூட அப்படி இருக்கலாம். நம்ம முழுகல, ஆனா நாம கத்திக்கிட்டு இருக்கிறோம், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம், இன்னும் எங்களுக்கு அற்புதம் நடக்கல, ஏன் எங்களுக்கு அழைத்ததான நோக்கம், எங்களை முன்குறித்ததான நோக்கம், எங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் ஏன் இன்னும் நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னு நம்முடைய மனதில் ஒரு பெரிய அந்த கூக்குரல், ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே. அப்போ உடனே பாருங்க, அந்த சத்தத்தை கேட்டு அவர் எழுந்தார். எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அந்த இரைச்சலையும் அதட்டினார். அதே ஆண்டவர் தான் இந்த மாசத்தில் அவர் சொல்லுகிறது, உங்க வாழ்க்கையில் அவர் எழும்புவார். நீங்க கடந்த நாள்ல அந்த இட்ட அந்த கூக்குரலுக்கு நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்கள் பேர் கெட்டு போகிறதே, எங்களுக்கு வளர்ச்சி இல்லையே, நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்தோமே, எல்லாமே ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியே இல்லாம ஒரு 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 சாதாரணமான நிலையே இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாவற்றிலும் கடந்த நாட்கள் இருந்த எல்லாவற்றுக்கு தீர்வாய் இன்றோடு அந்த துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் ஒரு சம்பவத்தை நாம தியானிக்கலாம். 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 4வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ என்று எழுதப்பட்டிருக்கிறது. சூனேமியாலை குறித்து தான் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்தை எடுத்து 27 படிக்கிறேன், நீங்கள் அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து படிக்கிறேன் பாருங்க. பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். அப்பொழுது கேயாசி அவளை விலக்கிவிட வந்தான். தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாயிருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றான். அதாவது இந்த சூனேமியாலை குறித்து சொல்லுகிறது, அவள் ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீ.
ஆனா இன்றைக்கு அவளை காட்டிலும் நாம் மிகுந்த கனம் பெற்றவர்கள். எப்படி என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், ஒரு புது உடன்படிக்கையில் இருக்கிறோம். சரி, இப்ப இந்த இடத்துல கவனிச்சு பார்க்கும் பொழுது இந்த சூனேமியாள் என்கிறவள் இந்த எலிசாவை ஏற்றுக்கொண்டாள். எலிசா என்பது ஒரு கிறிஸ்துவுக்கு ஒரு அடையாளம். எலிசாவை அழைத்து அவனுக்கு பணிவிடை செய்து அவன் தங்குவதற்கு ஒரு இடத்தை கொடுத்தது போல நாம கூட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்குள்ள வாசம் பண்ணி அவருக்கு நம்ம ஒரு இடத்தை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் அவர் வரும்படி நாம நம் வீட்டில் தங்கும்படி நாம் அநேக வழிவாசல்களை திறந்து கொடுத்திருக்கிறோம். இயேசு உள்ள வந்தார். இந்த எலிசா அவருடைய வீட்டுக்கு வந்தார். அவருடைய வீட்டில் என்ன குறைவு இருக்குன்னு சொல்லி அவர் தேடி பார்த்து அவருக்கு குழந்தை இல்லாத அந்த நிலையை பார்த்து அவளுக்கு ஒரு குழந்தை கொடுத்தார். ஆனா இவ குழந்தைய கேட்க கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில கூட சில காரியங்களை பாருங்க, நமக்கு நம்ம கேட்கறத காட்டில வேற ஒண்ணு கர்த்தர் கொடுத்திருப்பார். இப்ப எனக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த ஊழியத்தை கொடுத்த உடனே நான் கூட யோசிக்கிறேன், நம்ம ஊழியத்துக்கு நம்ம வரணும்னு ஆசைப்படலை, ஆனா ஆண்டவர் கொண்டு வந்தார். ஆனா இந்த ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கிறிஸ்தவர்களினால எத்தனை லட்சங்களை இழந்திருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தினால், அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படி செஞ்சிட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு வேதனை இருந்தது. அதே போல நானும் ஜெபித்துக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை நீங்களும் அது போல ஜெபித்துட்டு இருந்திருக்கலாம், என்ன நோக்கமோ. ஆனா ஒண்ணு சொல்லுகிறது, இந்த இடத்துல இவ்வளவுதான் சொல்றா, நான் எனக்கு குழந்தை இல்லைன்னு நான் கேட்டேனா, ஆனா நீங்க அபத்தம் சொல்லாதீங்கன்னு சொன்னனே, ஆனாலும் உனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி குழந்தை கொடுத்தீங்களே, அந்த குழந்தை இப்ப செத்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன குழந்தை நிமித்தம் அவ துக்கிக்கிறான். ஒருவேளை நமக்கு கூட நமக்கு சரீரத்தில் இயேசு நம்ம உள்ளத்துல வந்தார், நம்முடைய ஒருவேளை அவயங்களை செத்து போயிருக்கலாம், பிசினஸ்ல செத்து போயிருக்கலாம், குடும்பத்தில் ஏதோ ஒரு காரியம் இறந்து போன நிலை, அல்லது வியாபாரம் அல்லது தொழில் அல்லது நாம எதிர்பார்த்து ஏதோ ஒன்று ஒரு பெரிய வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். அப்ப நம்முடைய மனதில் இதுக்கு என்ன தீர்வு? இங்க படிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இந்த சூனேமியாள் எலிசாவிடத்துல கேட்கிறது தான் 28ஆம் வசனத்தில் படிக்கிறோம். அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டதுண்டா? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா? அப்போ அவளுடைய பதில் அப்படி இருக்கு, நான் இப்படி உங்ககிட்ட நான் குழந்தையை கேட்டேனா, ஆனா கொடுத்தீங்க, நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு குழந்தை கொடுத்தீங்க, அந்த குழந்தையினால எங்க வீட்டுல மிகுந்த சந்தோஷம் வந்தது. ஆனா இப்ப இந்த குழந்தை இறந்து போனது. எங்களுக்கு தரிசனம் வந்தது, எங்களுக்கு புதிய ஆசைகள் வந்தது, வேத வசனத்தை படிச்சு எங்களுக்கு ஒரு நல்வாழ்வு இருக்கிறது என்ற உணர்வு வந்தது. ஆனா எங்களுக்கு வயது நிமித்தமாகவோ அல்லது சூழ்நிலை நிமித்தமாகவோ ஏதோ ஒரு வியாதியோ ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று நம்முடைய வாழ்க்கையில இருந்தா இவள் முறையிட்டது போல நாம் தேவனிடத்துல முறையிடும் பொழுது, வேதத்துல நிறைய மனிதர்களை பார்க்கிறோம். தாவீது கூட அப்படிதான் முறையிடுறான். தாவீது சொல்றான், ஆண்டவரே என்னை என்னோடு இருந்தவர்கள் என்னை தூஷிக்கிறாங்க, எனக்கு விரோதமா பேசுறாங்க. ஆனா பாருங்க, தாவீதை உயர்த்தினவர் ஆடுகளுக்கு பின்னாய் அலைந்தவனை அரசனாய் உயர்த்தினது போல இந்த இடத்துல பாருங்க, இந்த சூனேமியாள் கனம் பொருந்திய இந்த ஸ்திரீக்கு நடந்த சம்பவத்தை பைபிள்ல படிக்கிறோம். அதுக்கப்புறம் எலிசா என்ன செய்யறான்னு சொன்னா, கேயாசியை கூப்பிட்டு ஒரு தடியை கையில கொடுத்து இந்த தடியை கொண்டு போய் அந்த குழந்தை மேல வை அப்படிங்கிறான். அவனை தூக்கிட்டு வந்து வைக்கிறான். அந்த குழந்தையில எந்த மாற்றமும் கிடையாது. ஓடி வந்து சொல்றான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சூழ்நிலையில அவ செய்கிறது 30வது வசனத்தை நாம படிக்கலாம் பாருங்க. பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனான். இங்க பாத்தீங்கன்னா, நான் உம்மை விட மாட்டேன் அப்படின்னு அந்த தேவ மனுஷனை அவ பிடித்து கொண்டாள். இன்னைக்கு நீங்களும் நானும் கூட ஆண்டவரை பிடித்து கொள்வோமே ஆனால் வேத வாசிப்போம், ஜெபமும், தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், எலிசா வந்த உடனே அந்த பிள்ளை செத்து கிடக்கிறத பார்த்த உடனே அந்த பிள்ளையோடைய கையோட இவனுடைய கையும், 32ஆம் வசனம், எலிசா வீட்டுக்குள்ள வந்த பொழுது இதோ அந்த பிள்ளை அந்த கட்டின் மேல் செத்து கிடந்தான். உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கிட்டே போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன்னுடைய உள்ளங்கால்கள் அவன் உள்ளங்கால்கள் மேலும் படுக்கும்படி. அதாவது அவன் ஒரு சின்ன மனுஷன், சின்ன குழந்தை, ஏன்னா சிறு பிள்ளை இது, சின்ன பையன். எலிசாங்கிறவன் பெரிய மனுஷன். இது எதுக்கு அடையாளம்னா, இயேசு கிறிஸ்து பெரியவர், நாமெல்லாம் சின்னவர்கள். அப்போ வசனம் சொல்லுது, அவ்வளவு பெரிய ஆண்டவர் நமக்குள்ள இந்த எலிசா மேல போய் படுக்கும் பொழுது இந்த எலிசாவினுடைய சூடு அவனுக்குள்ள போய் அவன் உயிர் பெற்று 7 முறை தும்மி எழுகிறத படிக்கிறோம். அதே போலதான் இயேசு கிறிஸ்து நம்மேல் அவர் வந்தபடினால் வாழ்வது நான் அல்ல, எனக்குள்ள இயேசு வாழுகிறார் என்றபடி கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறபடி கிறிஸ்து இயேசுக்கள் நம்முடைய குறைவை நிறைவாக்கி இந்த வருஷத்திலிருந்து இந்த மாசத்திலிருந்து நம்முடைய குறைவை நிறைவாக்கி நம்முடைய துக்க நாட்களை முடிய பண்ணுகிறார் ஆண்டவர். இயேசு கிறிஸ்து உள்ள வந்ததுனால நம்முடைய வாழ்க்கை, நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது, நம்முடைய வாழ்க்கையில் நடந்ததும் எதுவுமே தீமைக்கல்ல, நன்மைக்காகவே. தூஷித்தவர்களுக்கு முன்பாகவும் நமக்கு நன்மை உண்டாகும். எங்கெல்லாம் வளர்ச்சி இல்லை, இவங்க விழுந்துட்டாங்க, இவங்க ஊழியம் போயிடுச்சு, இவங்க பேரை நாம கெடுத்துட்டோம்னு சொல்லி நமக்கு விரோதமா பேரை கெடுத்தவர்களுக்கு முன்பாகவும் நம்முடைய வீழ்ச்சியை எதிர்பார்த்தவர்களுக்கு முன்பாகவும் நாம் தைரியமா சொல்லலாம், என்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போனது, கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார் என்று சொல்லலாம். வேதத்துல படிக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து நேசித்ததான சகோதரிகள், அவர்களுடைய சகோதரன் லாசரு மரித்து போனான். அவங்களுக்கு 4 நாள் ஆயிட்டு முடிஞ்சு போனது. அப்ப அவங்க எல்லாரும் துக்கத்தில் இருந்தாங்க. அவர்கள் துக்கத்தை மாற்றும்படி மரித்தவனையே எழுப்பி அவர்களுக்கு கொடுத்தார். அதே போல ஒரு ஸ்திரீக்கு ஒரே ஒரு வாலிப பையன் தான், அந்த பையன் தான் அவளுக்கு ஆதாரம். அப்படிப்பட்ட அந்த மனுஷன் இறந்து போனான். அப்போ அந்த பாடையை நிறுத்தி அதை தொட்டு அவனை உயிரோடு எழுப்பி அவளுடைய துக்கத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தா. அவளுடைய துக்க நாட்கள் முடிந்து ஆனந்தத்தோடு அவருடைய மகனை கூட்டிட்டு அவ வீட்டுக்கு போனான். இந்த வருஷத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தாவீதுக்கு நண்பர்களால் உடன் இருந்தவர்களால் உண்டான தூஷணத்துக்கு எப்படி ஒரு துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படி துக்க நாளை முடிய பண்ணினாரோ, அதே போல நமக்கும் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில, இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியில உங்க துக்க நாட்கள் முடிந்தது. இனிமே உங்களுக்கு துக்கம் கிடையாது, இனிமே வீழ்ச்சி கிடையாது. இதற்கு பின்பு வளர்ச்சியை நாம பார்ப்போம். அந்நிய கண்களில் நம்முடைய சொந்த கண்களே காணும். சூனேமியாளுக்கு பிள்ளை செத்ததுனால அவருடைய வாழ்க்கையில வேதனை இருந்தது. இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் எது செத்து போன நிலையில் இருக்கிறதோ, ஒருவேளை சரீரத்தில் இருக்கிற அவயமா இருக்கலாம், ஒருவேளை நரம்புகளோ எலும்புகளோ எது பலவீனப்பட்டிருந்தாலும் இயேசு நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்தவர் நமக்குள்ள இருக்கிறபடியால், அவர் நமக்குள்ள வந்தபடியால் நாம் கேளாத ஞானத்தையும், நாம் கேளாத ஐஸ்வர்யத்தையும், நாம் கேளாத கிருபைகளை, நாம் கேளாத எதிர்பாராத வரங்களை கொடுத்தவர் சொல்லுகிறார், இன்றோடு உன் துக்க நாட்கள் முடிந்தது. இதுக்கு மேல நமக்கு துக்கமே கிடையாது. ஆனந்த களிப்புடனே பாடி அவருடைய சமூகத்துக்கு ஓடி வருவோம். வேதத்துல படிக்கிறோம், யோபுவுக்கு பாருங்க, பிசாசினால் உண்டான சோதனை. யோபு உத்தமமாயிருந்தான், தன் வாயினால் பாவம் செய்யல. யோபு ஆண்டவரை உறுதியா பிடிச்சுக்கிட்டான். கொன்று போட்டாலும், ஒருவேளை என் உயிர் போயிட்டா நல்லா இருக்குன்னு அவன் சொல்லலை. ஆனா அவன் சொல்லும் பொழுது, என்னை கொன்று போட்டாலும் நான் என் உத்தமத்துல என்ன நடந்தாலும் நான் உறுதியா இருப்பேன், ஆண்டவரை மாத்திரம் பிடித்து கொள்வேன்னு பிடித்துக்கிட்டான். அப்படி நாம இருக்கிறதுனால ஏசாயா புஸ்தகம் 58வது அதிகாரத்தை நாம திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா புஸ்தகம் 58வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இதே வாக்கியத்தை கர்த்தர் நமக்கு திரும்ப தீர்க்கதரிசி மூலமாய் உரைக்கிறதை கவனிக்கலாம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்தது. இங்கே நம்முடைய துக்க நாட்கள் முடிந்தது என்பதற்கு இன்னும் ஒரு விஷயம், கர்த்தர் அந்த துக்க நாட்கள் எப்படி முடிகிறது, கர்த்தர் நமக்கு எப்படி நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார் என்பதை குறித்து எழுதுகிறார். ஏசாயா 58வது அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ என்னை கூப்பிடுவாய். இந்த சூனேமியால் கூப்பிட்டா, சூனேமியால் அவ அந்த தேவ மனுஷங்கிட்ட நடந்த காரியத்தை சொல்றான். அதே போல யவீரு ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான். நம்ம நிறைய மனுஷர்களை நாம படிக்கலாம், அநேகரும் சொல்லலாம் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த துக்கத்தை மாற்றின ஆண்டவர். இப்போ இந்த 9ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். இந்த இடத்துல கூப்பிட்டாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே, மறு உத்தரவு கொடுத்தார். இன்னைக்கு நாம நம்முடைய நிலை இப்படி இருக்கு, நாம கூப்பிட்டுட்டு இருக்கிறோம், இயேசு கிறிஸ்து நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். அந்த மறு உத்தரவு கொடுத்து என்ன நடக்கும் சொல்லுது பாருங்க. மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அதன் பிறகு படிச்சு பார்த்தீங்கன்னா, நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிப சொல்லையும், தாவீதுக்கு அது போல இருந்தது இல்லையா? எப்ப சாவான், எப்ப இவன் பேர் கெட்டு போகும், இவங்கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு வெளியே போய் வீதியில் அவனை தூஷிப்பாங்களாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் அது போல முன்ன ஒண்ணு பேசிட்டு பின்ன ஒண்ணு பேசிட்டு இருந்தாங்க பாருங்க, நமக்கு விரோதமாய் அவ்வளவுதான், இவங்க ஊழியம் போயிடுச்சு, இவங்க குடும்பம் போயிடுச்சு, இவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடிஞ்சது, இப்படி எல்லாம் என்னெல்லாம் தூஷித்திருந்தார்களோ. சில வளர்ச்சி கூட பாருங்க, அவங்க அந்த வளர்ச்சி கூட இது சும்மா வந்த வளர்ச்சி இல்லை, இதெல்லாம் நல்ல வளர்ச்சி இல்லை, இப்படி எல்லாம் தூஷித்தவர்களுக்கு முன்பாக தான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிப சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றி. அதுதான் வேதம் சொல்லுகிறது, இன்றோடு நம்ம துக்க நாட்கள் முடிந்தது. அவர் சொல்றாரு, அந்த நிப சொல்லையும் நம் நடுவிலிருந்து நீக்கிட்டு பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்மாவை சாய்த்து, அதாவது நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் சொல்லப்பட்டு இருக்கிறது. பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதிர்த்தது, உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் இருக்கும். அது என்ன சொல்லுது? பசி உள்ளவனிடத்தில் உன் ஆகாரத்தை, பசி உள்ளவன் யார்? ஆண்டவரை அறியாமல் கர்த்தரை எந்தெந்த விதத்திலேயோ தேடுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீங்களும் நானும் ஒவ்வொரு விசுவாசியும் சுவிசேஷம் சொல்லணும், இயேசுவை பத்தி சொல்லணும், எங்க சபைக்கு வாங்கன்னு கூப்பிடணும், அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லணும். நாங்க மட்டும் இருக்கிறோமே, இந்த இடம் காலியா இருக்கு, இதுல இன்னும் அநேக ஜனங்க வரணுமே, ஒரு ஆராதனை மட்டும் நடக்கு, இன்னும் அநேக ஆராதனை நடத்தப்படணுமே என்ற தாகம் அந்த பசியுள்ள மக்கள் எங்கெங்கேயோ தேடுறாங்க. கடவுளை கண்டறிவதற்கு அவர்கள் பல வழி தேடுறாங்க. ஆனா கடவுளை கண்டடைய ஒரே வழி இயேசுவின் நாமம் தான். ஆனா நீங்க அப்படி பசி உள்ளவர்களிடத்துல போய் அவர்கள் ஆத்மாவுக்கு அந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அவர்களுக்கு சொல்லி அப்படிப்பட்ட ஆத்மாவை நீங்கள் ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்தால் சீக்கிரத்தில் உங்களுக்கு சுகவாழ்வு துளிர்க்கும் என்று சொல்லியும், அதன் பிறகு அவர் சொல்றார், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. இந்த ஊழியத்தை நாம் செய்யும் பொழுது 11ஆம் வசனம் ஏசாயா 58:11 சொல்லுது பாருங்க, கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும். அந்த வற்றாத நீரூற்று அற்புதங்களை செய்கிறவர், நமக்குள்ளே இருந்து உள்ளும் புறமும் நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறவர், அவர் அமர்ந்த தண்ணீரண்டையிலே நடத்துகிறவர், நமக்குள்ளே இருந்து நம்முடைய துக்க நாட்கள் முடிய பண்ண வேண்டுமானால் ஊழியம் செய்யவும், அநேகருக்கு ஆத்மாக்களை நாம் ஆதாயப்படுத்தவும், சபைக்கும் ஊழியத்துக்கும் நாம் எப்பொழுதும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். வேதம் சொல்லுகிறது, இந்த இடத்துல படிக்கிறோம், இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்க நாட்களை முடிய பண்ணும்படிதான் நமக்காக அவர் சாபமாகி நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்து தீர்த்தார். அதனாலதான் அவர் சொன்னார், இந்த அப்பம் என்ன, அதாவது இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படி, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். இந்த உடன்படிக்கை, இந்த பழைய உடன்படிக்கையில் இருந்த சூனேமியாளுக்கு எப்படி அவளுடைய துக்கத்தை மாற்றி அவளுடைய இழப்பை செத்து போனதையே திரும்ப உயிர்ப்பித்து கொடுத்த ஆண்டவர் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த மாதத்துல அநேக உயிர் மீட்சியை நீங்க பார்க்கலாம். உங்க சரீரத்துல, உங்க குடும்பத்துல, நம்முடைய ஊழியத்துல, நம்முடைய வாழ்க்கையில அநேக உயிர் மீட்சி, அநேக புதிய வளர்ச்சி, அநேக செழுமை, அநேக விதமான தயவு, தேவனுடைய கிருபையை நாம பார்க்கலாம். யோபு இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுத்தார். இதற்கு பின்புன்னா அந்த சம்பவத்துக்கு பிறகு 140 வருஷம் வாழ்ந்தான். நமக்கு நீடித்த வாழ்நாளையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் இந்த நாள் முதற்கொண்டு கொடுத்து, இந்த நாளுக்கு பிறகு நிபசொல் நமக்கு விரோதமாய் குற்றப்படுத்தினவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி நன்மை, செழிப்பு, ஆசீர்வாதம், கிருபை, தயவு தொடரும்படி செய்வார். ஆகவே கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன், உங்கள் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போனது. துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போனது. இனி வருகிற நாட்கள் வெளிச்சத்தின் நாட்கள், ஆசீர்வாதத்தின் நாட்கள். தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் அப்படி கேட்ட வசனத்தின்படி தேவன் நம்மை ஆசீர்வதித்த தயவிற்காக நன்றி சொல்லி நாம் ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதபடியில் வருகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களோடு பேசி இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, எங்களோடு பேசி கடந்த நாளில் இருந்த நிந்தைகள், நிபச்சொல், கடந்த நாட்கள் இருந்த தூஷணங்கள், கடந்த நாட்கள் நாங்கள் சந்தித்த ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஆண்டவரே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல, எப்பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாள் மத்தியானத்தை போல, நண்பகல் போல பிரகாசமாய் இருக்கும்படி, நீதியின் சூரியன் எந்த மனிதனையும் பிரகாசிக்கிறவர் எங்களை பிரகாசிக்க பண்ணும்படி எங்கள் வாழ்க்கையில நீர் வெளிப்பட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீர் பேசியிருக்கிறீர். கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருக்கிறீர். எங்கள் துக்க நாட்கள் முடிந்தது, எங்களுடைய நிந்தைகள் முடிந்தது, எங்களுடைய தோல்விகள் முடிந்தது. எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எதைக்கெல்லாம் எப்படியெல்லாம் ஜெபித்தோமோ அதில் ஒவ்வொன்றிலும் நல்ல வளர்ச்சி, ஓங்கி வளர்கிற விருட்சங்களைப் போல பூத்து குலுங்கி காய்த்து கனித்து செழிக்கும்படியான ஒரு நல்வாழ்வை நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் துக்க நாட்கள் முடிந்தது. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் துக்க நாட்கள் முடிந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆளுகை செய்யும், ஆட்கொள்ளும், எங்களிலே நீர் மகிமைப்படுவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.